ஹாய்ங்கம்மா, இப்போ என்ன பார்க்க போறோம்னா பிரண்டை ஊறுகாய். ஊறுகாய் எப்படி போடுறது அப்படிங்கிறது. ஊறுகாய் தொக்கு தொட்டு கூட சாப்பிடலாம், சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடலாம், அந்த மாதிரி தான். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நாங்கள் ரெகுலராக பண்ணுறது தான். இன்னைக்கு கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்றத சின்னதாக ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு விஷயம் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு பிரண்டை செடி வச்சுக்கோங்க. இது நாங்கள் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வச்சுருக்கோம். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதான் அப்பப்போ எல்லாத்தையுமே உடச்சிருவோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உடச்சிருவோம். இது எதுக்கு இதை வச்சிருக்கேன், இதை இப்போ இது உண்மையே சொல்கிறேங்க, இது தோட்டத்துலேருந்து இப்படி எடுத்துகிட்டு வந்து இதை நல்லா குளிப்பாட்டி கொண்டு வந்து அழகாக வச்சுருக்கோம். சரியா, கொஞ்சம் நல்லா மண்ணாக தான் இருந்துச்சு. இது வந்து வேலி மாதிரி இருந்து படர விட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக படரும். இதை ஒரு விவசாயமாக எடுத்து பண்ணீங்கன்னா சூப்பராக மதிப்பு கூட்டு பிஸ்னஸில் ரொம்ப அருமையாக பண்ணலாம். இப்போ இதை எதுக்கு நான் இங்கே சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் ஒரு பிரண்டை ஊறுகாய்க்கு அப்படின்னு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த 3 இனுக்கு மட்டும்தான் எடுக்கணும். இந்த பாருங்க, பார்த்தாலே தெரியுது, இது நல்லா கொழுந்தா இருக்கு பாருங்க. ஒன்று ஒன்றுலையுமே இந்த முன்னாடியில் இருக்க அந்த 3 இனுக்கு மட்டும்தான் எடுக்கணும். இருக்குல்ல, இந்த மாதிரி தான் எடுக்கணும். நம்ம வந்து கடையில தான் வாங்கியிருக்கோம். நிறையா வேணும் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அதனால நாங்கள் வந்து தோட்டத்துல தான் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை லட்டு ஒரு வீடியோ ஒரு மொத்தம் ஆர்டர் பண்றோம். அவங்க கூடயே சேர்ந்து இன்னைக்கு பிரண்டையும் எங்களுக்கு அங்கேருந்தே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஆனா என்ன விஷயம்னா, இன்னும் பிஞ்சா இருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். முத்தலா இருந்தா அதுல என்ன பிரச்சனை இருக்கும்னா ரொம்ப அரிக்கும். ஒண்ணு வந்து அரிக்கும், இன்னொன்னு வந்து நார் நாரா இருக்கும். அதை வந்து நார்லாம் வந்து சைடெல்லாம் இந்த மாதிரி எடுக்கணும். முத்தலா இருக்கு அப்படின்னா இந்த சைட்ல இந்த மாதிரி உரிச்சு உரிச்சு இந்த மாதிரி எடுக்கணும். சரியா? அவ்வளவுதான். இது கிளீன் பண்றதுங்கிறது பொறுத்தளவுக்கு அவ்வளவுதான். இது கையை அரிக்கும். அதுக்காக வேண்டி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கையில வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயை தடவிட்டு க்ளீன் பண்ணணும். ஆனாலும் அரிக்கும், அது ஒரு விஷயம். சரியா? ஆனால் கொஞ்சம் கம்மியாக அரிக்கும். அதனால வேண்டி அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். க்ளவுஸ் போட்டு பண்ணலான்னா அது அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. கையில் கிள்ற மாதிரி நம்மளுக்கு ஸ்பீடு வரமாட்டேங்குது க்ளவுஸில். இப்படி தான் பண்ணுறோம். அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை சுத்தமாக இந்த மாதிரி நம்மளுக்கு உரிச்சு எடுக்கணும், நல்லெண்ணெய் தடவிட்டு. சரிங்களா? இப்போ இதை நவுத்திடலாம். சரிங்களா? இப்போ கடாய் பற்ற வச்சுட்டோம். தேவையானது என்னென்னு பார்த்துக்குவோம். நல்ல ஒரு கட்டு பிரண்டை, ஒரு கைப்பிடி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்து க்ளீன் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப முத்தலாக இருக்கிறதுலாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதை பார்த்துக்குங்க. நாங்கள் வந்து ஒரு கட்டு நல்ல முத்தலாக இருந்த ஒரு கட்டு எடுத்திருக்கோம். அதில் மேலாக கொழுந்தா இருக்கிறத மட்டும் எடுத்து கிள்ளியிருக்கோம். சொல்ல போனால் கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. சரிங்களா? அந்த அளவுக்கு எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அது உள்ளர காட்டிடுறேன். அடுப்பு காய ஆரம்பிச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு பிரண்டை எடுத்திருக்கோம். ஒரு நெல்லிக்காய் அளவு தான் புளி எடுத்துருக்கோம். அதை உதிரி உதிரியாக எடுத்துருக்கோம். இன்னும் சரியாக அந்த நார்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு சுத்தமாக இதை எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு சின்ன சின்ன துண்டு தான் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மூணு மிளகாய், அது குட்டி மிளகாய் தான் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இதை ரெண்டு மட்டும், இது வந்து ஒரு ஊறுகாய் பொடி இல்லை, அதனால எல்லாத்துக்கும் தேவைப்படுற இந்த பொடி. இது நாங்கள் ஏற்கனவே நிறைய பொடி பண்ணி வச்சுருக்கோம். இருந்தாலும் உங்களுக்காக வேண்டி நாங்கள் புதுசாக மறுபடியும் வறுக்கிறோம். நாங்கள் எப்பயுமே ஊறுகாய் பொடி வந்து எங்கள்கிட்ட கிலோ கணக்கில் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இதெல்லாம் இது வீடியோக்காக வேண்டி உங்களுக்கு பழகணுன்றதுக்காக ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன் பாருங்க. இது கடாய் நல்லா காஞ்சிருந்ததுனால உடனே வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது அப்படியே நல்லா அப்படியே ஒரு சுத்து சுற்றிட்டு அப்படியே எடுத்துடலாம். இது மட்டும் நல்லா கருக விட்டுறாம, வெந்தயத்தை கருக விட்டுறாம எடுத்துக்குவோம், செவக்க விட்டு. இப்போ கடாய் எடுத்து வச்சுட்டோம். எண்ணெய் நல்லா தாராளமாக தான் எண்ணெய் விட்டுருக்கோம். இதில் வேற எதுவுமே போடல. இப்போ இது கூடவே ஒன்று ஒன்றா பூண்டு, அடுத்து இஞ்சி, இப்போ எடுத்து வச்சிருந்த இஞ்சி, அடுத்து இந்த பிரண்டை, இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இது கூடவே நம்ம எடுத்து வச்ச மிளகாயவும் போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும். இதோடையே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிருந்த புளியவும் போட்டு நல்ல ஓடு நார் இதெல்லாம் இல்லாமல் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு இவ்வளோ போடுறோம். நல்லா வதங்கணும். அதுக்குள்ள இப்போ இதை நுணுக்கிட்டு வந்துடலாம். இது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சில பிரண்டை மட்டும் கொஞ்சம் வெடிக்கும். கொஞ்சம் ரொம்ப முத்தலாக இருக்குது அப்படின்னா படார் படார்னு வெடிக்கும். கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனிச்சுக்குங்க, நவுந்து வச்சுக்கோங்க மூஞ்சியை. சரி, இப்போ இது அப்படியே நல்லா வதங்கிருச்சு. இதை அப்படியே எடுத்துருவோம். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வதங்கிருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, முன்னாடி போட்டதுக்கும் இப்போக்கும் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. முன்னாடி பச்சை பச்சேர்னு இருந்துச்சு. இப்போ நல்லா கலர் மாறி இது வெந்துருச்சு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா அப்படியே நல்லா ஆற விட்டு அப்படியே அரைச்சிருவோம். நுணுக்கி வச்சுட்டோம். இதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இது நல்லா கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
பாருங்க, இதுல இருக்கிற எண்ணெய் அதுலேயே தான் இருக்கு. நான் இதை மட்டும்தான் இப்படி எடுத்திருக்கோம். ரெண்டு விஷயம். இதை வந்து ரெண்டு மெத்தடில் நீங்கள் இதை அப்படியே அரைச்சிட்டு இப்படியே யூஸ் பண்ணிடலாம். இன்னொன்று தாளிப்பும் போடலாம், அது நம்ம இஷ்டம் தான், நம்ம நேரத்துக்கு தகுந்த மாதிரி. இதில் இன்னொரு விஷயம், இதை அரைக்கும் போது கண்டிப்பாக தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த புளி, இதில் இருக்க இந்த எசன்ஸு இதெல்லாம் அப்படியே ஓகேன்னா ஓகே, அரைப்பட்டுருச்சுன்னா உண்டு. மிச்சம் அரைப்படலை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் தான் விட்டுக்கணும், தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டுச்சுன்னா நல்லா தான் இருக்கும், சீக்கிரம் வீணாக போயிடும். இதுன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஏன்னா நம்ம பிரண்டை ஊறுகாய் வந்து அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம். அது அடிக்கடினா என்ன சொல்றது, உடனே தீர்த்த மாட்டோம்ல, மிச்ச துவையல் மாதிரி தீர்த்த மாட்டோம், வச்சுக்குவோம், வச்சுதான் சாப்பிடுவோம். அப்போ வீணா போயிடும்ல, ஊறுகாய்னா வீணா போகக்கூடாதுல்ல. அப்போ நீங்கள் தண்ணி படாமல் வச்சுக்கணும். அதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ அதை ஆறிட்டும் அரைச்சிட்டு வந்துடும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுப்பா, இதை அப்படியே போட்டு அரைச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு தான் வருது. இதை அரைக்கிறதுக்கு வரல. அப்ப இது கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இன்னும் நீங்க நார் நாரா இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். இது கண்டிப்பா நம்ம எப்படி பாத்தீங்கன்னாலும் இதுல நார் கொஞ்சம் வரதான் செய்யும். அதோட இல்லாம பிரண்டையில வந்து நார் சத்து ரொம்ப அதிகம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். இப்ப இதுல வந்து கொஞ்சமா எண்ணெய் காய வச்சிருக்கேன். இங்க நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து மிளகாய் வந்து கம்மியா தான் போட்டோமா, அது இது ஒரு மாதிரி கலர் நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லா வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க வந்து இந்த எண்ணெயில இல்லைன்னா இந்த பாத்திரமே எடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் கொஞ்சமா இந்த எண்ணெயை லைட்டா காய வச்சு காஞ்சிச்சா கருகிறதுக்கு முன்னாடி இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல கலர் கொடுக்குங்கிறதுக்காக வேண்டி இது உங்களுக்கு தேவைன்னா இந்த வாய்ப்பை நீங்க பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமா பெருங்காயத்தூள், அவ்வளோதான். பெருங்காயத்தூள் மட்டும் போட்டு அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆனாலும் வீணாவே போகாதுங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா போகும். வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இதில் எங்கேயுமே இல்லை. எண்ணெய் மட்டும்தான் நல்லா எண்ணெயோட போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை மட்டும் உங்களுக்கு நல்ல கொழுந்தா கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தான் லக்கி. எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. இந்த பொடி பெருங்காயத்தூள் போட்டு கடைசியாக இந்த பொடியவும் போட்டு அப்படியே முடிச்சுட்டுருங்க. இதே எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. சாப்பாடு இருந்துச்சுன்னா இப்போயே நான் போட்டு சாப்பிட்டு காட்டியிருப்பேன். சாப்பாடு இன்னும் வைக்கவே இல்லை.
இப்போ நிஜமாலுமே உண்மையாக அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அந்த பிரண்டை மட்டும் இதே மாதிரி மட்டும் உங்களுக்கு பிரண்டை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் எப்படி பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க, இது எனக்கு உடைக்கவே மனசு வர மாட்டேங்குது. இல்லைன்னா நான் உடச்சு கூட காட்டிடுவேன். ஒன்று உடஞ்சி கிடக்கு, அதை எடுத்து காட்டுறேன். இப்படி உடச்சி இப்படி எடுத்தோம்னா இதில் நாரே வராது, தெரியுதா? இந்த மாதிரி கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும், விவசாயத்தை ஏதாவது பெருசாக பண்ணணும்னா தோணுச்சுன்னா, உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா இதை இந்த மாதிரி பிரண்டையெல்லாம் விளைய வச்சு கொடுக்கலாம். மொத்தமாக இந்த மாதிரி கம்பெனி, ஊறுகாய் கம்பெனிக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் குழம்புலாம் வைக்கலாம், புளி குழம்பெல்லாம் கூட வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.